கடந்த 6ஆம் திகதி ஆரம்பமான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இன்று நிறைவு பெற்றது. பாடசாலை மாணவர்களின் தீர்மானமிக்க பரீட்சைகளில் ஒன்றான இந்த பரீட்சை இம்முறை பல்வேறு கசப்பான சம்பவங்கள் காரணமாக கருப்பு புள்ளிகளுடன் முடிவுக்கு வந்தது என கூறுவதில் தவறில்லை. வாய்மொழி மூலம் பரீட்சையில் தோற்றுவதற்காக அனுமதி கோரியிருந்த நிலையில் வாய்மொழி மூலம் வினாக்களுக்கு பதிலளிப்பதற்காக வருகை தந்திருந்த இந்த பிள்ளைக்கு பரீட்சை மேற்பார்வையாளராக வந்திருந்த இலங்கை நிர்வாக சேவையின் பெண் அதிகாரி ஒருவர் கடந்த வியாழக்கிழமை ஆங்கில பாடத்திற்கான இரண்டாம் பகுதிக்கு தோற்றுவதற்கு சந்தர்ப்பம் அளிக்க மறுத்தார். இதில் நின்றுவிடாத குறித்த பெண் அதிகாரி பிரதி பரீட்சைகள் ஆணையாளரான தமது கணவரின் இணக்கப்பாட்டிற்கு அமைய சம்பந்தப்பட்ட பரீட்சை மத்திய நிலையத்தின் பொறுப்பதிகாரியை வாய்மொழி மூல உத்தரவில் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கினார். பரீட்சை சட்டத்திற்கு அமைய இந்த உத்தரவு செல்லுபடியற்றது என்றாலும் குறித்த பிரதி ஆணையாளர் புதிய பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரியை நியமித்தார். ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்த பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரியின் நியமனம் இன்றும் செல்லுபடியாகும் நிலையில் புதிய பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரிக்கு சர்ச்சைக்குரிய பிரதி ஆணையாளர் தமக்கு வழங்கப்படாத ஒரு அதிகாரத்தை கையில் எடுத்து நியமன கடிதம் ஒன்றை அவர் கடமைகளை ஆரம்பித்து 3 நாட்களின் பின்னர் வழங்கியுள்ளார். குறித்த பிரதி ஆணையாளருக்கு வழங்கப்பட்டுள்ள விடயதானங்களுக்கு அமைய பாடசாலை பரீட்சை ஒழுங்கமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளையின் ஆணையாளரின் கீழ் விசேட தேவையுடைய விண்ணப்பதாரிகளுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர் அந்த கடமையை சரிவர நிறைவேற்றியுள்ளாரா என்பதை ஆராய வேண்டியது தேசிய பொறுப்பாகும். காரணம், விசேட தேவையுடையவர்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என சட்டத்தின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாடசாலை பரீட்சார்த்தியாக இம்முறை பரீட்சைக்கு தோற்றவிருந்த இந்த மாணவி விசேட தேவையுடைய பரீட்சார்த்தி என்ற வகையில் பரீட்சையில் தோற்றுவதற்காக விண்ணப்பித்திருந்தார். இது தொடர்பான நேர்முக தேர்வு பரீட்சைகள் திணைக்களத்தில் சிங்கள மொழி மூலம் மாத்திரமே நடைபெற்றுள்ளது. ஆனால் இந்த மாணவி தமிழ் மொழி மூலம் கல்வி பயிலும் தமிழ் மாணவியாவார். எழுத்தாற்றல் மற்றும் வாசிப்பு திறனில் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து வரும் இவருக்கான மருத்துவ சான்றிதழை களனி பல்கலைக்கழக மருத்துவ பீடமை வழங்கியுள்ளது. இவர் தமிழ் மொழி, இந்து சமயம், ஆங்கிலம் மற்றும் சுகாதாரம் ஆகிய 4 பரீட்சைகளில் மாத்திரம் தோற்றுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என வைத்திய அதிகாரிகள் பரிந்துரை செய்துள்ளனர். இந்த பரிந்துரையை முன்வைத்து குறித்த பாடசாலையின் அதிபர் சர்ச்சைக்குரிய பிரதி ஆணையாளரை தொடர்பு கொண்டு இதற்கான வேண்டுகோளை விடுத்துள்ளார். இந்த மாணவி கேள்விகளுக்கான பதில்களை வாய்மொழி மூலம் முன்வைப்பதற்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்குமாறும் அவர் வழங்கும் பதில்களை பதிவு செய்வதற்கான வசதிகளை ஏற்படுத்துமாறும் அதிபர் கேட்டிருந்தார். எனினும் அதே பாடசாலையில் சிங்கள மொழி மூலம் கல்வி பயிலும் விசேட தேவையுடைய மாணவி ஒருவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தும் இந்த மாணவிக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. இதனால் பரீட்சையில் தோற்றும் வாய்ப்பினையும் இந்த மாணவி இழந்தார். இந்த பிரச்சினைக்கு அடிப்படையாக அமைந்த பெண் அதிகாரியை பணி நீக்கம் செய்யுமாறு அரசு சேவைகள் ஆணைக்குழு 2 மாதங்களுக்கு முன்னர் வழங்கிய உத்தரவை கல்வி அமைச்சின் பிரதி செயலாளர் இதுவரை நடைமுறைப்படுத்தாத பின்னணியில் இந்த மாணவி இவ்வாறான சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. கல்வி அமைச்சரே, இது உங்களின் கவனத்திற்கு.
இம்மாதம் 6ஆம் தேதி ஆரம்பமாகி இன்றைய தினம் சிறப்பாக நிறைவேற்றிருக்கின்றது. இப்பரீட்சைக்கு நாடளாவிய ரீதியில் 4,52,979 பரீட்சார்த்திகள் மொத்தமாக பரீட்சைக்கு விண்ணப்பித்து தோற்றியிருக்கின்றார்கள். இவர்களுக்காக நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களும் 535 இணைப்பு நிலையங்களும் அமைக்கப்பட்டு பரீட்சை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த பரீட்சை நடவடிக்கைகள் என்பது பரீட்சை திணைக்களத்தின் தனியான ஒரு நடவடிக்கை அல்ல, இது ஒரு கூட்டான வேலை திட்டம். ஒரு சில சம்பவங்கள் சிறிய சிறிய இடங்களில் நடைபெற்றிருந்தாலும் கூட உண்மையில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் சுமூகமாக பாதுகாப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது என்பதை நாங்கள் குறிப்பிட முடியும்.